இன்னைக்கு நம்ம seven wonder of the world, அதாவது உலக அதிசயத்துக்கு தாங்க வந்திருக்கோம். உலக அதிசயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம உள்ள நுழையிறதுக்கான டிக்கெட் வந்து வாங்கியாச்சு. பசங்களை எல்லாமே ஜாலியாக வெளியில மணலில் விளையாடிட்டு இருந்தாங்க. பாருங்க, செப்பல் இல்லையான்னு கேட்காதீங்க, இருந்த செப்பலை கழட்டி போட்டுட்டு அவன் மண்ணில் நடந்தான். சரி ஓகே, பசங்களுக்கு எல்லாம் நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட விட்டாச்சு. அந்த கேப்ல நான் டிக்கெட்டும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஓகே, இப்போ வாங்க போகலாம். செவன் ஒண்டர்ஸை நம்ம வந்து எல்லாமே ஒரே இடத்துல பார்க்க போறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீன பெருஞ்சுவருங்க. இந்த சீன பெருஞ்சுவர் வந்து சீனால இருக்குது. அதுவும் சீனர்களுடைய குடியிருப்பு பகுதியில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட சீன பெருஞ்சுவர்ல தாங்க நம்ம இப்போ ஏறி நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இந்த சீன பெருஞ்சுவர் வந்து இது அறுநூத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர்கள் நீளம் கொண்டது. கிலோமீட்டர்லங்க மைல் நீளம் கொண்டதான் இந்த சீன பெருஞ்சுவருடைய பழமையான முன்னோடிகள் கிமு ஏழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பின்னர் அதுக்கு படிப்படியா இது வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. அப்படிப்பட்ட சீன பெருஞ்சுவர்ல தான் நம்மளும் சரி நம்மளுடைய பசங்களும் ஏறி விளையாடிட்டு இருக்காங்க. எப்படிங்க சீன பெருஞ்சுவர் சூப்பரா இருக்குல்ல? நேர்ல போய் பார்க்க முடியாததை இங்க இருந்தே பாக்குறோம் பாத்தீங்களா? எவ்வளவு நீளம், செமையா இருந்துச்சுங்க. ஆனா உண்மையிலுமே ரொம்பவே கிரேட்டா இருந்துச்சு. அதுவும் எப்படி இவ்வளோ நீளமுள்ள சீன பெருஞ்சுவரை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கே அதிசயமா தாங்க இருக்கு. இப்போ சீன பெருஞ்சுவர் ஏறி அடுத்து இருக்கிற இடத்துக்குலாம் நம்ம போக போறோங்க. இன்னும் ஆறு அதிசயங்களை நம்ம பார்க்க போறோம். நம்ம பார்த்தது ஃபர்ஸ்ட் அதிசயம் சீன பெருஞ்சுவர். இங்க உள்ள என்டர் ஆகும்போது நிறைய ஏலியன்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். ஏலியன்ஸ் கூட இருந்து நம்மளும் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டோங்க. எவ்வளவு பெரிய கல்ல ஏலியன் தூக்குது பார்த்தீங்களா? அந்த இளவட்ட கல்லை தூக்குற மாதிரியே இருந்துச்சு. சொட்ட தலையெல்லாம் வச்சுக்கிட்டு. இதெல்லாம் நம்ம படத்துல பார்க்கும்போதே பயப்படுவோம். அதுவும் ரியாலிட்டியா இருக்கிற மாதிரியே வால்ல வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரு ஏதோ ஒரு ஏலியன் கரண்டியா கையானே தெரில, அதை கையில வச்சு கிளறிக்கிட்டு இருக்கிற மாதிரி பிடிச்சிருக்கு. நம்ம பசங்களும் கூட நின்று வீடியோ எடுத்தாங்க. அதுவும் பயப்படாம நின்னானுங்க பாருங்க. அங்க இருக்கிறானுங்க. நமக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தாங்க இருந்துச்சு அதை பார்க்கும்போது. இங்க பாத்தீங்களா எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு, எப்பட்றா எங்க இருந்துடா நீங்களாம் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்க, வாங்க அடுத்தடுத்து என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இங்க பாருங்க, அந்த பிரைட் ஆஃப் the கரேபியன்ல ஒரு மனுஷன் வருவான்ல, ஆக்டோபஸ் மனுஷன், அதே மாதிரியா இருக்கான் பாத்தீங்களா? அவன் தலையெல்லாம் பாருங்க, அது முடியா ஆக்டோபஸ் தலையானே தெரியல. ஆனா அது பக்கத்துல இவங்க போய் நின்னாங்க பாத்தீங்களா? என் சின்ன பையனுக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு. இருந்தாலும் அண்ணன் நிக்கிறானே, பயம் இல்லாம நிக்கிறானேன்னு அவனும் போய் நிக்க ஆரம்பிச்சுட்டான். இப்போ ஒரு வழியா எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்து நம்ம இன்னும் வேற என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து மம்மி பக்கத்துல போய் வீடியோ எடுக்கலாம்னு, ஆனா வெயில் பட்டனால அவ்வளவா எடுக்க முடியல. அடுத்து நம்ம வந்த இடம் தாங்க இங்க பாத்தீங்களா, கொலீசியம், ஈஃபில் டவர். எவ்வளோ இடத்துக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? எல்லாமே ஒரே இடத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. இந்த ஈஃபில் டவர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாரிஸ், அதாவது பிரெஞ்சில் இருக்குதுங்க. இந்த கட்டுமானம் ஆரம்பிச்ச வருஷம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. ஈஃபில் டவர் வந்து திறக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது. ரெண்டு வருஷமா இந்த ஈஃபில் டவர் வந்து கட்டிருக்கிறாங்க. எந்த வருஷம் திறந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று மார்ச் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது இந்த ஈஃபில் டவர் வந்து திறக்கப்பட்டிருக்குது. பாரிஸ் நகரத்துல பிரான்ஸ்ல வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கோபுரத்தை பொறுத்த வரைக்கும் அவதானிப்பு கோபுரம் அல்லது வானொலி ஒலிப்பு கோபுரமா பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது மொத்தமா மூணு ஃப்ளோர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்த்திகள் வந்து ஒன்பதாம், அதாவது லிஃப்ட் இருக்கு அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம எக்ஸிபிஷன் போன இடத்துல பார்த்தது. இதோட இந்த ஈஃபில் டவரை பொறுத்த வரைக்கும் மிக கூடுதலா அடையாளம் காணத்தக்க ஒரு குறிப்பிட்ட இடமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் இது பாரிஸிற்கான ஒரு குறியீடாகவும் அறியப்படுது. இதை வடிவமைத்த அலெக்சாண்டர் காஸ்டவ் ஈஃபில் லிவ் இலின் பெயராலேயே இந்த கோபுரம் வந்து ஈஃபில் டவர்னு அழைக்கப்படுதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. முக்கியமா சுற்றுலா தலமா.
அமைஞ்சிருக்குது. ஆண்டுதோறும், அதாவது வருஷம் ஃபுல்லா ஐம்பத்தி அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்டவர் இதை பார்வையிடுகிறாங்க. இந்த கோபுரம் தனது இருபது கோடியாவது பார்வையாளரை ரெண்டாயிரத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அறியப்பட்டிருக்குங்க. அடுத்து நம்ம வந்திருக்கிறது தான் இப்ப அடுத்து நம்ம வந்திருக்கிறது தான் பீசாவின் சாய்ந்த கோபுரம். இது வந்து இத்தாலியின் பீசா நகர்ல உள்ளது. இது வந்து பீசா நகருடைய சாய்ந்த கோபுரமா அமைஞ்சிருக்குது. இந்த பீசா பேராலயத்தின் மணி கோபுரமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நிமிர்ந்து நிற்பதற்கே கட்டப்பட்டதாகுங்க. ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணில் கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்ட போதே சாய தொடங்கியதாக கூறப்படுது. நிலத்திலிருந்து கோபுரத்தினுடைய உயரம் ஐம்பத்தி ஐந்து மீட்டர் ஆகுங்க. அடுத்து நம்ம வந்திருக்க இடம் தான் கொலீசியம். அந்த காலத்துல இந்த இந்த அரங்கம் வந்து ஐம்பதாயிரம் முதல் எண்பதாயிரம் மக்கள் வரை இருந்து பார்க்கக்கூடிய ஒரு அளவு இடவசதியை கொண்டிருந்ததாக கணக்கிடப்பட்டிருக்குதுங்க. இருந்தாலும் இதில் சரியாக சுமார் அறுபத்தி ஐந்தாயிரம் பார்வையாளர்களை கொண்டிருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. இந்த கொலீசியத்தை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருவர் இறக்கும் வரையில் பயங்கரமான சண்டை நிகழ்வது உண்டு. இதனை பார்ப்பதற்காக கூடும் மக்கள் இறப்பதற்காக நடுவில் உள்ள களத்தை சுற்றி வட்ட வடிவமாக படிக்கல் அமைந்திருக்கும் இக்கட்டிட அமைப்பு ஆம்பி தியேட்டர் எனப்படும். லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்ட இச்சொல் வட்ட வடிவ அரங்கம் என்ற பொருளாக கொண்டிருக்குது. இந்த கொலீசியத்தை பொறுத்த வரைக்கும் மிக பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு என்று கூட சொல்லலாங்க. இப்ப நம்ம பார்த்திருக்கிறது கொலீசியம், ஈஃபில் டவர் அண்ட் சாய்ந்த கோபுரம். இது மூணையும் தாங்க நம்ம பார்த்திருக்கோம். அடுத்து இந்த கொலீசியம் ஃபுல்லாவே இப்ப நம்ம வந்து சுத்தி பார்த்தாச்சு. நம்ம அங்க போய் நம்ம பார்க்கல, இப்ப நம்ம நேர்லயே பார்த்துட்டோம். இது எங்க இருக்குன்னா இத்தாலியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இத்தாலியில இருக்குங்க. அதுவும் நகரத்தினுடைய மையத்துல இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இந்த கொலீசியம் ரோமானிய மன்றத்தின் கிழக்கு பகுதியில அமைஞ்சிருக்குதுங்க. கிபி எழுபத்தி ரெண்டுல பேரரசர் வெஸ்பாசியன் ஆட்சி காலத்துல இதன் கட்டுமானம் கட்டப்பட தொடங்கி இருக்கு. கிபி எண்பதாம் நூற்றாண்டுல அவரது வாரிசான டைட்டஸில் காலத்துல கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த கொலீசியம் கட்டி முடிக்கப்பட்ட காலகட்டம் வந்து எண்பத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல சில மேலும் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. இந்த மூன்று பேரரசுகள் ஃப்ளவியன் அமை வம்சத்திறனா கூறப்படுறாங்க. இப்போ வந்து நம்ம ஈஃபில் டவர், சாய்ந்த கோபுரம், கொலீசியம் இது மூணையும் சுற்றி பார்த்தாச்சுங்க. அடுத்து இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா அடுத்து நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோங்கிறத பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு இந்த மூணை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து ஈஃபில் டவர் பார்த்தீங்களா, ஈஃபில் டவரை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம பார்த்துக்கிட்டோம். அதே மாதிரி சாய்ந்த கோபுரம். இப்போ நம்ம வந்திருக்கிறது தான் பிரமிடுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த பிரமிடுங்கிறது கிரேக்க மொழிங்க. அது மட்டும் இல்லாமல் இது பட்டை கொம்பு வடிவில் அமைந்த ஒரு கட்டிட அமைப்பு என்று கூட சொல்லலாம். இந்த பிரமிடோட அடிப்பகுதி பெரும்பாலும் சதுரமாக தாங்க அமைஞ்சிருக்கும். எனினும் இது முக்கோணம், வேறு வகை பல்கோணங்கள் ஆகிய வடிவங்கள்ல அமையிருக்கலாம். இந்த கட்டிடத்தோட நிறையில ஒரு பெரும் பகுதி இந்த அடிப்பகுதியில அமைஞ்சிருப்பதால இவற்றினுடைய புவியீர்ப்பு மையம் நிலத்துக்கு அண்மையில அமைந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரமிடை பொறுத்த வரைக்கும் அமை சில பழங்கால நாகரிக மக்கள் உறுதியான நினைவு சின்னங்களை அமைந்திருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பலாயிரம் ஆண்டுகளா உலகின் மிகப்பெரிய அமைப்புகள் பிரமிடுகளாகவே இருந்திருக்குது. இந்த பிரமிடை பொறுத்த வரைக்கும் கட்டடவியல் அதிசயம் எனப்படக்கூடிய பெரிய பிரமிடில் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டன்னிலிருந்து பதினஞ்சு டன் வரை எடையுள்ள ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து கற்களை கொண்டு பதிமூணு ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்பட்டிருக்குங்க. இதன் அடி சதுரத்தின் ஒவ்வொரு பக்கமும் ஏறத்தாழ இருநூத்தி முப்பது மீட்டர், அதாவது எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து அடி நீளமாக இருந்திருக்குது. இதோட உயரம் கட்டப்பட்ட போது நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து மீட்டர், அதாவது நானூத்தி எண்பத்தி எட்டு அடியாக இருந்திருக்குது. உண்மையாலுமே இது ஒரு உலக அதிசயம் என்று தாங்க சொல்ல வேணும். அடுத்து நம்ம எங்க வந்திருக்கோம்னா நம்ம நாட்டுல, அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கிற தாஜ்மஹாலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். தாஜ்மஹாலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் உள்ள நினைவு சின்னங்கள்ல உலக அதிசயங்கள்ல ஒன்றா விளங்கிட்டு இருக்கு. இது ஆக்ராவில் அமைஞ்சிருக்குதுங்க. முழுவதும் அதாவது இந்த கட்டிடம் முழுவதுமே பளிங்கு கற்களாலான இக்கட்டிடங்க. ஆக்ரா நகரில் யமுனை ஆற்றங்கரையில கட்டப்பட்டிருக்கு. இது ஒரு காதலினுடைய சின்னமா உலக புகழ் பெற்றிருக்குது. ஏழு உலக அதிசயங்கள்ல புதிய பட்டியலில் தாஜ்மஹாலும் சேர்க்கப்பட்டிருக்கு. இக்கட்டிடம் முகலாய மன்னனான ஷாஜஹான் தனது இறந்து போன அவரது மனைவி மும்தாஜ் நினைவாக இரண்டு இருபத்தி ரெண்டாயிரம் பணியாட்களை கொண்டு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வரை இந்த கட்டிடம் கட்ட முடிக்கப்பட்டிருக்குது. தாஜ்மஹாலை பொறுத்த வரைக்கும் பல கதைகள் இருந்தாலும் இது உண்மையுமே காதலின் சின்னமாக தாங்க விளங்குது. வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த தாஜ்மஹாலுக்கு நேர்ல போய் பார்க்கணுங்க. அப்பதான் இந்த காதலோட உணர்வு எப்படி இருந்துச்சுங்கிறத நம்மளால உணர்ந்துக்க முடியும். எவ்வளவு ஆசையா தன்னுடைய மனைவிக்காக இந்த தாஜ்மஹாலை கட்டியிருப்பாருங்கிறது நமக்கு தெரிய வருங்க. இப்போ நம்ம பசங்க எல்லாம் ஒவ்வொரு இடமா ஏறி ஏறி சுத்திக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் அவங்கள ஜாலியாக விட்டுட்டோங்க. நம்ம வீட்டில் தான் வீட்டுக்குள்ளேயே இரு அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தாலும் வெளியில போயிட்டு அவங்கள ஃப்ரீயாக விட்டுருணுங்க. அவங்க எங்கெல்லாம் சுற்றுறாங்களோ அங்கெல்லாம் சுத்த விட்டுறணுங்க. என் பையனை பார்த்தீங்களா, ஜாலியாக கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். நீ பாட்டுக்கு என்னமோ பண்ணுமா, என்ன வீடு ஆள வீடு அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தான். இப்போ வந்து நம்ம சாய்ந்த கோபுரத்தில் நின்று வீடியோ எடுத்துட்டு இருந்தோங்க. எவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தீங்களா, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அடுத்து நம்ம வந்திருக்கிறது தான் கிறிஸ்டி ரெடி. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரேசிலில் ரியோ டி ஜெனீரோங்கிற மாகாணத்தில் கோர்வா கோர்கோவாடோ மலையில இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலையை வடிவமைச்சவங்க யாரு அப்படி லாண்டாஸ்கி மற்றும் ஹீட்டர் டா சில்வா, அப்புறம் ஜார்ஜ் லியோனிடா இவங்க வந்து முகத்தை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த கிறிஸ்து சிலையை பொறுத்த வரைக்கும் சாஃப்டோன் வெனீர் கொண்ட வலுவூட்டப்பட்ட காங்கிரீட் மிக்சரால் செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலையோட அகலம் வந்து இருபத்தி எட்டு மீட்டர், அதாவது தொண்ணூத்தி ரெண்டு அடி, உயரம் வந்து முப்பது மீட்டர், அதாவது தொண்ணூத்தி எட்டு அடிங்க. முப்பத்தி எட்டு மீட்டர் நூத்தி இருபத்தஞ்சு அடி அதன் பீடத்துடன் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலை கட்டி முடிக்கப்பட்டது நிறைவு பெற்ற தேதி எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று அர்ப்பணிக்கப்பட்டது. தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சிலை வந்து கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம எங்க வந்திருக்கோம்னா போட்டோஷூட் செக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த போட்டோஷூட் செக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்பவே அழகா இருந்துச்சு. பட்டர்ஃப்ளை, அப்புறம் யானை கிட்ட இருந்து ஆசீர்வாதம்னு ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம எடுத்துட்டு இருந்தோம். இங்க பாருங்க, நம்ம சின்ன பிள்ளையில பார்த்த சோட்டா பீமு கார்ட்டூனு, அதாவது டாம் அண்ட் ஜெர்ரி எல்லாமே இருந்தாங்க. இங்க எவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க பசங்க. அந்த கிஃப்ட் எல்லாம் கொடுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இது வீடியோ, அதாவது போட்டோ ஷூட்டுங்கிறது தெரியல. கிஃப்ட் வச்சிருக்கே குடியா அப்படின்னு சொல்லி என் பையன் பிடுங்கிட்டே இருப்பாங்க பாருங்க. பிடிச்சி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டுலாம் இருந்தான். டேய் என்னடா பண்றீங்க, சரி வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நான் மூணு பேரும் இல்லை நாலு பேரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஃபோட்டோ ஷூட் தாங்க ரொம்பவே அழகா இருந்துச்சு. இது மாதிரியான ஃபெஸ்டிவல்ஸ் நடக்கும்போது, அதாவது எக்ஸிபிஷன் நடக்கும்போது அங்கே ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ண முடியும். அடுத்தடுத்து நான் போக போகிற இதுலலாம் நல்ல எக்ஸ்க்ளூசிவ் நல்ல வீடியோஸாக எடுக்கணுங்க. அந்த அளவுக்கு கேமரா செட்டிங்ஸ்லாம் இருக்கணும். இருந்தாலும் பரவாயில்லங்க, இதை வச்சு நாங்கள் எப்படி எடுத்திருக்கோம் பாருங்க. எவ்வளோ அழகா ஒரு பூவோட கொடைக்குள்ளே இருக்கிற மாதிரி, அது லென்த் ஃபுல்லாகவே பூக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்லங்க. அடுத்து ஒரு பெரிய கரடி கிட்ட ஹைஃபைலாம் கொடுத்துட்டு இருக்கோங்க. எவ்வளோ ஜாலியாக இருக்குது பார்த்தீங்களா. உண்மையான கரடி கிட்ட பக்கத்தில் போய் நிற்க முடியுமா? ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா அடுத்து என்ன இருக்குது, பசங்கள்லாம் கரடியை பார்த்தோன்னே வாயெல்லாம் தொட்டு பார்த்தான். பயந்தான் ஃபர்ஸ்ட்டு, ஆனால் அதுக்கப்புறம் சமாளிச்சுக்கிட்டான். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. கரடியெல்லாம் தொட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா என் பெரிய பையன் வந்து அதை எட்டி எட்டி தொட்டு பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் கலர்ஃபுல் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஏரியா, இது ஒரு நாட்டில் இருக்குங்க. அந்த நாடு எங்கெல்லாம் தெரியல. அந்த ஸ்ட்ரீட் தான். அவர் என்ன மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண, பின்னாடி இருக்க ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணல, அதனால சரியா தெரியல. ஓகே, அடுத்ததுல பார்ப்போம் நல்லா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எவ்வளோ ஜாலியாக இருக்குது பார்த்தீங்களா. என் பையன் வந்துட்டு எங்கடா தெருவுலாம் இருக்குது, ஒன்னையும் காணோம், நடக்க முடியல அப்படின்லாம் பார்த்துட்டு இருந்தான். இது ஒரு வழியாக வீடியோலாம் எடுத்துட்டு அடுத்து நம்ம எங்கே போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதர் தெரசா கிட்ட பிளெஸிங்ஸ்லாம் வாங்கணும். அங்கே பாத்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. நேரில் அவங்க இருந்திருந்தா கூட நேரில் போய் வாங்கியிருப்போமாங்கிறது தெரில. ஆனால் ஃபோட்டோ ஷூட் மூலியமாக அவங்கள்ட்ட நம்ம பிளெஸிங்ஸ் வாங்குற மாதிரி இருந்துச்சு. அடுத்து நம்ம டீ சாப்பிட போகிறாங்க. நம்ம தலைவர் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து டீ கொடுக்குறாரு. நம்ம தலைக்கு இந்த இதுக்கும் அப்படி இருந்துச்சு. அடுத்து நம்ம ஹைஃபைலாம் கொடுத்துட்டு இருந்தோங்க.
சார்லி சாப்ளியோட ஸ்டிக்கெல்லாம் நம்ம பிடிச்சி இழுத்துட்டு இருந்தோம். அடுத்து நம்ம வெண்ணிற தேவதையா மாறிட்டோம். நம்ம குட்டிஸ் தான் குறுக்க குறுக்க ஒடியாந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்தானுங்க. இருந்தாலும் அதுவும் ஒரு ஜாலி தான். குடைக்குள் மலை கேள்விப்பட்டிருக்கோம், மலையே கொடைக்குள்ள இருக்கிற மாதிரி நின்னவங்க. எங்கடா மழை பெய்யுது தண்ணியை காணோம் அப்படின்னு தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தான். வாழ்நாள்ல ஏரோப்ளேன்ல போறோமோ இல்லையோ, ஆனா ஏரோப்ளேன்ல ஏறி இறங்கிட்டோம் பாத்தீங்களா. என் பையன் என்ன சீனை போட்டுட்டு இருக்க, வந்தான் வா வந்துறியா இல்லையான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு இருந்தான். ஓகேடா இருறா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியா நம்ம ஃபாரின் போயிட்டு இப்பதானே ஒவ்வொரு நாடா சுத்தி பார்த்துட்டு ஃபிளைட்ல வந்து நம்ம இந்தியாவில் இறங்கியாச்சுங்க. அதுவும் தமிழ்நாட்டில் இறங்கியாச்சு. இப்போ ஒரு அரண்மனை வந்து சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். அரண்மனை ஃபுல்லாக ஜாலியாக இருக்குங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையான அரண்மனைக்கு போனால் கூட இப்படியெல்லாம் வீடியோ எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அதுங்களே என் குட்டி பையன் அங்கே சைக்கிள் இருந்துச்சு, சைக்கிளை குடுறா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். மங்கி கூட செல்ஃபி ஸ்டிக்ல செல்ஃபிலாம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் நான் எடுக்கிறது தப்பாக தான் எடுக்கிறேன், இருந்தாலும் கோச்சிக்காதீங்க. அவதார் படத்தில் வர்ற மாதிரிலாம் இடம் இருந்துச்சுங்க. நல்லா அதுலலாம் ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு இருந்தாங்க பாருங்க. இந்த மாதிரி பில்டிங்ஸ், ஃபோட்டோ ஷூட்டுக்கான பேனர்ஸ் எல்லாமே அங்கே இருந்துச்சு. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் ஸ்நாக்ஸ் டைம்லாம் வந்துச்சு. அதுக்கெல்லாம் பசங்க அந்த அளவுக்கு பொறுமையா இல்லை. அப்புறம் ஆயிரங்கால் மண்டபம், டைனோசர் அடுத்து நம்ம சுட போறோம் பாருங்க. அப்படி என்னடா டைனோசர்ஸ் வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு இருந்தாங்க பாருங்க. நம்ம சுட்டு கால்லெல்லாம் அடிபட்டு இருக்குது டைனோசருக்கு. இல்லைன்னா நம்மள வந்து கடிச்சிரும்ல அப்படின்னா இங்க குடுமா நான் சுடுறேன், என்னத்த நீ சுட்டி கிழிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து துப்பாக்கியை பிடிச்சிட்டு இருந்தான். அப்புறம் ஒரு வழியா போட்டோ ஷூட்லாம் முடிச்சிருச்சு. அப்புறம் இங்கிட்டு வந்தா ஷாப்பிங்ஸ், அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ். டிக்கெட் என்னமோ ஐம்பது ரூபா எண்பது ரூபா தாங்க. ஆனா இங்க இருக்கிற ஒவ்வொரு திங்ஸும் ஐம்பது ரூபாய்க்கு குறைச்சில்ல. ஸ்நாக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா எல்லாமே எண்பது ரூபா. இது என்னடா அது எட்நூறு ரூபாய் செலவழிச்சிருவாங்க போல. எண்பது ரூபா செலவு எண்பது ரூபா டிக்கெட் வாங்கிட்டு உள்ள வந்தா உள்ள எட்நூறு ரூபாய் செலவாகுது அப்படின்னு சொல்லி பசங்களும் அது வேணும் இது வேணும்னு அடம் பிடிக்கலாங்க. அவங்க அதுக்கே ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. சரி அம்மா தூக்கிக்கோமா அப்படின்ட்டான். சரி ஓகே வாடா தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ஸ்நாக்ஸ் எதுவுமே வாங்கி கொடுக்கலன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் வாங்கி கொடுத்தோம். அதுவும் எண்பது ரூபா நினைக்கிறேங்க. ஆமாங்க எண்பது ரூபா. அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி டாய்ஸு, ஃபேஷன்ஸ், ஃபேன்சி ஸ்டோர்ஸ் மாதிரி பாசி வளையல் எல்லாமே வச்சிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுவும் பசங்களை வா சொல்லவா வேணும், அவனுங்களுக்கு இது மாதிரி ஐட்டம்னா பிடிக்கவே பிடிக்காது. அவனுங்களுக்கு காரு பொம்மைனா தான் பிடிக்கும். அவங்க அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் காட்டல. பார்க்கலான்னதுக்கு இல்லை இல்லை முடியாது வா போலான்ட்டாங்க. சரி ஓகே இதுக்கு மேலே வச்சிருக்க முடியாது, இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்ததே சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியா எல்லா இடமும் சுற்றி பார்த்தாச்சுங்க. இருந்தாலும் மனசு கேட்கல. சரி வீடியோவாவது எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் ரொம்பவே நல்லா இருக்கும் பாருங்க. டைஸ்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து ஆர்ச்சர் வில்லு அடிக்கிறது, வில்லு விடுறது, அம்பு விடுறது, சாரி அம்பு விடுறது இதெல்லாம் இருந்துச்சு. பசங்க நம்ம பசங்க குட்டி பசங்கிறதுனால அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேன்ட்டாங்க. போதும் போதும் வர்றியா இடத்த காலி பண்ணும் போது அப்படின்ட்டானுங்க. சரி ஓகே போத்தது வரைக்கும் போதும்டா கிளம்பலாம் அப்படின்னா கடைசியாக வந்து நின்னானுங்க பாருங்க, எனக்கு பொம்மை வேணும்னு சொல்லிட்டு. அடே இதுக்கு பிளான் பண்ணி தான் என்ன துரத்தி இழுத்துட்டு வந்தீங்களாடா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆமா ஆமா சீக்கிரவா எங்களுக்கு வேணுங்கிற பொம்மையை வாங்கி கொடுன்ட்டானுங்க. சரி என்னடா வேணும்னா அவன் டாக்டர் செட்டு, பெரிய பையன் டாக்டர் செட்டு வேணும்னு வாங்கிட்டான். சின்ன பையன் வந்து கிச்சன் செட் வாங்கிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் அவனுங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டாங்க. கடைசியில் என்னைய மறந்துட்டானுங்க. உனக்கு எதுக்கு, நீ என்ன சின்ன பிள்ளையா விளையாடுறதுக்கு, உன்னை எவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்ததே பெருசு, வந்த வேலையை பாரு அப்படின்ட்டானுங்க. அடே ஏன்டா இப்படி படுத்துறீங்க, அவன் மூஞ்சில எவ்வளவு ஹாப்பினஸ் பாருங்களேன், அவன் வேணுங்கிறது வாங்கிட்டான்னு சொல்லிட்டு. இதுக்கு தான் அவ்வளோ அவசரமா கூட்டிட்டு வந்தீங்க. கீ செயின்லாம் ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஆனா ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. இருந்தாலும் ஓகேங்க. பாருங்க நம்ம சின்ன பிள்ளையில விளையாடி இருப்போம்ல அந்த லேசர் லைட் அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் இரநூறுவா முந்நூறுவா சொன்னாங்க. நாங்கள் வந்து சின்ன பிள்ளையில இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு தான் வாங்கணும். அதுக்கே வாங்கி தர மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு வாங்குறதெல்லாம் அப்பா முடியாதுடா சாமி.
அப்படின்ட்டு அதெல்லாம் அவனுங்க கண்ணிலே காட்டலங்க. தூக்கிக்கிட்டு வேகமாக வந்துட்டோம். ஆனாலும் இருந்தாலும் பழைய ஞாபகம், நைன்டிஸ் கிட்ஸ் இல்லையா, அதனால பழைய ஞாபகங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. இதெல்லாம் தூக்கி விளையாடிட்டு இருந்தாங்க. ஸ்மைலியா ஆக்டோபஸ் மண்டை மாதிரி நொழு நொழுன்னு இருந்துச்சு. இதை பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் அதை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வச்சுட்டு கிளம்புறீங்களா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேணுங்கிறத வாங்கி தரல அப்படின்னு கிளப்பி இழுத்துட்டு வந்துட்டாங்க. ஒரு வழியா வேர்ல்டு வண்டர்ஸ், அதாவது உலக அதிசயங்களை சுற்றி பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் வேற எங்கே போகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம்.